ரகசோரிய பூ வந்து ஒரு பண்டல் வந்து இருபத்தோரு பூ, இருபத்தோரு பூ இன்னைக்கு நானூறுரூவா. அதோட ரேட்டு வந்து மற்ற நாளில் இரநூறுவா நூற்றம்பது ரூபா போகுது. இன்னைக்கு அதோட ரேட்டு நானூறுரூவா. இன்னைக்கு பிள்ளைகள் வந்து வாங்குங்க, வயசானவங்க வாங்குவாங்க, வியாபாரத்துக்கு எல்லாரும் வாங்குவாங்க. இது கணக்கே கிடையாது, இது கணக்கே கிடையாது. யார் வேணாலும் வாங்கிட்டு போவாங்க.
இன்னைக்கு ரோஸு கிலோ நூற்றம்பது ரூபா. அந்த ஒரு ஒரு ரோஸ் பீஸ் கணக்குன்னா ஒரு ரோஸ் ஐம்பது ரூபா விற்கிறாங்க, நாற்பது ரூபா விற்கிறாங்க. இந்த இங்கே வந்து எல்லாரும் வாங்கிக்கிறவாங்க. ஏதோ ஒரு பக்கத்து ஊர் அங்கிட்டு இருந்து வந்து எல்லாம் வாங்கிக்கிறாங்க.